முக்கிய செய்தி, உலகின் பிரபலமான பெயர்களில் போலி விண்ணப்பங்கள் வந்திருப்பதாக பிசிசிஐ தெரிவித்திருக்கிறது. இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு மூன்றாயிரம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பிரதமர் மற்றும் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சச்சின் ஆகியோரின் பெயரிலும் போலி விண்ணப்பங்கள் வந்திருப்பதாக பிசிசிஐ தெரிவித்திருக்கிறது. மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், வணக்கம். போலி விண்ணப்பங்கள் வந்திருப்பதாக பிசிசிஐ தரப்பிலிருந்து அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது. இந்த விண்ணப்பம் குறித்தான முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. பிசிசிஐ அதாவது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துடைய தலைமையில் இருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்சியாளருக்கான தேர்வு அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நேற்றோட அதற்கான விண்ணப்பங்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படக்கூடிய காலங்கிறது முடிஞ்சிருக்கு. ஆஹ் இந்த மாதத்தோட தற்போதைய பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ராகுல் டிராவிடினுடைய பயிற்சி காலம் அப்படிங்கிறது முடிய இருக்கக்கூடிய நிலையில புதிய பயிற்சியாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஆஹ் விஷயமா வந்து அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் வந்து பல்வேறு தரப்பினர் மத்தியிலிருந்து வந்திருக்கிறதா பிசிசிஐ தரப்புல இருந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதுல குறிப்பா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வந்திருக்கக்கூடிய விண்ணப்பங்கள்ல கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டுமே வந்து போலி விண்ணப்பங்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கிறதும், சமூக வலைதளங்கள்ல வந்து அந்த விண்ணப்பங்கள் பதிவு செய்ததுக்கு அப்புறம் அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆஹ் அவங்க பெருமைக்கு ஷேர் பண்ணிருக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கிறதாகவும், அதற்கான நடவடிக்கை எடுக்க போகக்கூடிய செயல்கள்ல அடுத்தடுத்து பிசிசிஐ ஈடுபட போவதாகவும் சொல்லியிருக்காங்க. குறிப்பா யாருடைய பெயர்கள்ல இருக்கு அப்படின்னா, இந்திய பிரதமர் narendra modi பெயர்ல, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பெயர்ல, ஆஹ் முன்னாள் வீரர் சச்சின் டெண்டுல்கர் பெயர்ல, அந்த மாதிரி பல பெயர்கள்ல வந்து போலி விண்ணப்பங்கள் வந்து மூன்றாம் தரப்பினர் வந்து ஆஹ் விண்ணப்பிச்சு அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் ஷேர் பண்ணிருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இந்த மூன்றாயிரம் விண்ணப்பங்கள்ல குறிப்பிட்ட விண்ணப்பங்கள் வந்து ஒரிஜினல் விண்ணப்பங்களா இருக்கக்கூடிய சூழல்ல பிசிசிஐ தரப்புல அதை ஆலோசிச்சு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்னன்றதை எடுக்கப்பட்டு புதிய பயிற்சியாளருக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வந்து வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பல்வேறு வதந்திகள் இருந்தது. அதாவது குறிப்பா ரிக்கி பாண்டிங், ஆஸ்திரேலிய முன்னாள் கிரிக்கெட்டர் ரிக்கி பாண்டிங், அது மட்டும் இல்லாம ஸ்டீஃபன் பிளம்பிங் உள்ளிட்டவரை வந்து பிசிசிஐ வந்து அணுகி இருக்கிறதாகவும், கௌதம் கம்பீரை வந்து பயிற்சியாளர் அணுகி இருக்கிறதாகவும், நேஷனல் கிரிக்கெட் அகாடமியினுடைய பயிற்சியாளர் இருக்கக்கூடிய வி வி எஸ் லக்ஷ்மணன் வந்து பிசிசிஐ அணுகி இருக்கிறதாகவும் பல்வேறு பேச்சுக்கள் எழுந்தன. இதுல பாதி உண்மை பாதி பொய் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், வதந்தி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் பேசப்பட்டாலும் புதிய பயிற்சியாளர் யாருன்ற மாதிரியான விஷயத்துக்கு வந்து எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிலையில இந்த போலி விண்ணப்பங்களுக்கான இந்த விஷயம் அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான நடவடிக்கையும் பிசிசிஐ எடுக்க போகிறதா இருக்காங்க. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.